தெரிஞ்சுக்கலாமா? ஒரு ரூமில் ஜன்னலோரமாக தனியாக இருக்கும்போது தூரத்தில் மங்கலாக ஒரு உருவம் நகர்றதை பார்த்துருக்கீங்களா? வீட்டில் இருக்கிற பொருள் நீங்கள் மாற்றாமையே மாறி இருக்கிறதா நினச்சிருக்கீங்களா? உங்களை யாரோ பின்தொடர்றது மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? இல்லை யாருமே இல்லாத இடத்துல ரெண்டு பேர் முணுமுணுக்கிற மாதிரி கேட்டிருக்கீங்களா? பேய் கதைகள் நம்ம இமேஜினேஷனை பல நூற்றாண்டுகளாக ஆக்கிரமிச்சிட்ருக்கு. பழைய கால நாட்டுப்புற ட்ராமாவில் தொடங்கி சினிமா, வெப் சீரிஸ்னு கண்டினியூ ஆகி இப்போ Ghost Hunting அட்வென்ச்சர்ஸோட தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. பல நூற்றாண்டுகளாக சொல்கிற இந்த கதையில் ஏதாவது உண்மை இருக்கா? நிஜமாவே பேய் இருக்கா? இல்லை இது ஒரு இல்யூஷன் தானா? இன்றைக்கி இந்த வீடியோவில் பேய் பிசாசுக்கு பின்னாடி இருக்கும் சயின்ஸ் ஆராய்வோம். கலாச்சாரம், வரலாறு, சைக்காலஜி இதெல்லாம் சேர்ந்து இந்த மர்மங்களை எப்படி இப்போவும் மனுஷனை நம்ப வச்சு உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்குவோம் வாங்க. வரலாறை புரட்டி பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் எல்லா கல்ச்சர்லேயும் பேய் பிசாசுகளை நம்பியிருக்காங்க. ஏன்ஷியன்ட் எஜிப்ட் காலத்து கிசுகிசுக்கள் தொடங்கி கிழக்கில் புராண கதைகள் வரை ஆவிகளை பற்றின யோசனை காலத்தையும் இடங்களையும் தாண்டி வளர்ந்து பரவி வந்திருக்கு. மெசொப்பொட்டேமியா வரலாறுல வாழும்போது பிடிச்சது மாதிரி வாழாமல் நிறைய ஆசைகளோடு சாகிறவங்க பேயா அலைவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஜிப்டில் மரணத்திற்கு பிறகு மனுஷன் ஆன்மாவாக பயணிக்கிறத நம்புகிறாங்க. ஏன்ஷியன்ட் கிரீஸில் பேய்கள் பாதாள உலகத்திற்கு கட்டுப்பட்டு நிழல் உருவமாக வாழறதாகவும், சில சமயங்களில் இந்த பேய்கள் பழிவாங்கும் எண்ணம் ஏற்பட்டால் உயிர் உள்ளவர்களுக்கிடையே வந்து ஆவிகளாக தோன்றும்னு சொல்கிறாங்க. ஜப்பானில் யூரி, யூரோப்பாவில் ஒயிட் லேடி ghost மாதிரியான கதைகள் அவங்க லிட்ரேச்சர்லேயும் தேட்டர்லேயும் நிறைஞ்சிருந்தது. இது வெறும் கதைகள் மட்டும் இல்லாமல் மரணத்தை பற்றின மனுஷனுக்கான அச்சத்தை எதிர்கொள்ளவும் இது ஹெல்ப் பண்ணுச்சு. இப்போவும் இந்த மாதிரி கதைகள் இந்த காலத்துலேயும் சினிமா, சீரீஸ், டிவியில் உருவாகி வருது. ஆனால் சயின்ஸ் இந்த கதைகளை எப்படி புரிஞ்சுக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. பல நூற்றாண்டுகளாக மனுஷன் பேய் கதைகளில் இருக்கிற உண்மையை கண்டுபிடிக்க ஆதாரத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். ஆனால் இப்போ வர செத்த பிறகு மனுஷன் நம்மளோடவே ஆவியாக திரிவான்னு ஒரு கான்க்ரீட் எவிடன்ஸ் கூட கண்டுபிடிக்கல. பேயை பார்த்தேன், உணர்ந்தேன்னு சொல்கிற நிகழ்வுகள் எல்லாமே நேச்சுரலாக இயற்கையாக நடக்கிற சுற்றுச்சூழல் நிகழ்வுகளாகவும் அல்லது அவங்க மனதில் வேரூன்றி இருக்கிற இதை பற்றின விஷயங்களால் அவங்களே கற்பனை செஞ்சு உருவாக்குன மாதிரி தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, டெக்ட்ரானிக் ஷிஃப்ட்னு சொல்லக்கூடிய பூமியின் அடியில் உள்ள பிளேட்ஸ் மூவ் ஆகும்போது பூமியில் வால்கேனோ வெடிக்கிற மாதிரி விஷயங்கள் ஃபிசிக்கலாக நடக்கும். அதே சமயத்தில் இது மூளையும் தற்காலிகமாக தொந்தரவு செய்து ஒரு பேய் இருக்கிற மாதிரி உணர்வை உருவாக்கும்னு ஆய்வுகள் சொல்லுது. அதே போல் Infrasound, நம்ம செவிக்கு அப்பாற்பட்ட குறைந்த அதிர்வெண் ஒலி அலைகள், இந்த மாதிரி நேச்சுரல் விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு அமைதியின்மை, குளிர்ந்த ஃபீலிங், அது மட்டும் இல்லை நம்ம பார்வையே ட்ரிக் செஞ்சு தூரத்தில் ஒரு சூப்பர் நேச்சுரல் விஷயத்தை பார்ப்பது போல் உணர்வை உண்டாக்குது.
சில நேரத்தில் இது சுற்றுச்சூழலையும் தாண்டி நம்ம சொந்த உடலில் நடக்கிற மாற்றங்களாலும் இது போன்ற ஃபீலிங் ஏற்படலாம். உதாரணமாக கார்பன் மோனாக்சைடு போன்ற விஷயம் நீண்ட காலமாக ஹாலோசினேஷன், நம்மளை யாரோ பார்க்குற மாதிரியான ஃபீலிங் அல்லது இருட்டில் யாரோ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஃபீலிங் இதெல்லாம் உருவாக்கும்னு சொல்கிறாங்க. அதுபோல் Sleep Paralysis, உடல் அசைவேதும் இல்லைனாலும் மனசு ஓரளவுக்கு விழிச்சிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் பேய் உருவங்களை பார்க்க வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்சைமர், டெமென்ஷியா போன்ற நோய்கள் நிஜ வாழ்க்கையே மறந்து இல்லாத விஷயங்களை பார்க்கவோ அல்லது கேட்கவோ செய்யும்னு சொல்கிறாங்க. இந்த விஞ்ஞான விளக்கங்கள் எல்லாம் பேயின்னு ஒன்று இல்லை அப்படிங்கிறத கிளியராக ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஆனால் இன்னும் சிலவங்க பேய் பிசாசு கான்செப்டை ஸ்ட்ராங்காக நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது Ghost Hunting, பேய் வேட்டை ஒரு உலகளாவிய விஷயமாக வளர்ந்துட்டுருக்கு. இது தொலைக்காட்சி மற்றும் சோஷியல் மீடியா நிகழ்ச்சியாலும் பேய் இருப்பிடங்களை ஆராயும் டிடெக்டிவ்ஸாலையும் தூண்டப்பட்டு வருது. ஆனால் ஒரு முக்கியமான கேள்விக்கு இன்னும் இவங்களால் பதிலளிக்க முடியல, இதில் எவ்வளோ அறிவியல் உண்மை இருக்குது அப்படிங்கிறத. உண்மை என்னென்னா, பெரும்பாலான Ghost Hunting போலியான சயின்ஸை நம்பியே உருவாக்கப்படுது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை கண்டுபிடிக்கிறது, இன்ஃப்ராரெட் கேமராக்கள் போன்ற கருவிகளை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சுற்றுச்சூழலில் ஏற்படுற சாதாரண விஷயங்களையே ஈஸியாக தப்பாக புரிஞ்சுக்கும். அதனாலேயே இந்த ரீடிங்ஸ் எல்லாம் பேய், பிசாசு, ஆவி இதோட இருப்பிடத்தை கண்டறிய உதவும் அப்படிங்கிறதே தவறான புரிதல். பெஞ்சமின் ராட்ஃபோர்ட், ஜோ நிக்கல் மாதிரியான ப்ராமினென்ட் ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கோஸ்ட்டுங்கிறதே ஒரு தவறான புரிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எங்கேயாவது ஒரு லைட் ஃப்ளிக்கர் ஆச்சுன்னா அது உடனே பேய் இருக்கிறதுக்கான அறிகுறி கிடையாது. அது பவர் ஃப்ளக்சுவேஷன்னாலேயோ இல்லை வேறு டெக்னிக்கல் இஷ்யூனாலேயோ வரலாம். அதே போல் டோரு டப்புன்னு சாத்துனாலோ இல்லை கீர்னு சவுண்டு வந்தாலோ அந்த டோரில் இருக்கிற ப்ராப்ளமாக இருக்கலாம். அது உடனே பேய்க்கான அறிகுறியெல்லாம் கிடையாது. அதே மாதிரி உங்களை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கு காரணம் ஏதோ பேய் ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. மங்கலான வெளிச்சத்தில் உங்களையே உங்கள் கண்ணை ஏமாற்றிட்டு இருக்கலாம். நம்ம மூளை எப்படிப்பட்ட சீரற்ற இடமா இருந்தாலும், லைட்டே இல்லாத இடமா இருந்தாலும் அதில் ஒரு பேட்டர்ன்ஸ் கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்காரன். ஒரு விஷயத்தை பார்க்காமலே பார்த்தது மாதிரி இமேஜின் பண்ணிக்கும். இதனால தான் இருட்டில் முகம் தெரிகிற மாதிரியும் காற்றுல யாரோ பேசுகிற மாதிரியும் தோணுது. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது மாதிரி விஞ்ஞானம் பேய்களோட இருப்பை சவால் செய்து நாம் பார்க்கறது, கேட்கறது அல்லது உணர்றது எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமாக விளக்கம் அளிக்குது. ஆனாலும் பல நூற்றாண்டுகளாக பேய் கதைகளை மக்கள் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போவும் பேய், பிசாசு, ஆவி எல்லாத்தையும் நம்புகிற பல மக்கள் இன்னும் இருக்காங்க. அப்படின்னா சயின்ஸ் கண்டுபிடிக்காத உண்மை இன்னும் இதில் ஏதாவது இருக்கா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிஜமாலுமே பேய் இருக்கா இல்லை மனுஷன் உருவாக்கின ஒரு கட்டுக்கதை தானா அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இத்தனை நேரம் இந்த வீடியோ பார்த்ததற்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.